வணக்கம். ஓங்காரக்குடிலிருந்து மலேசிய ராஜசேகரன். இன்றைக்கி நாம் வாழக்கூடிய காலங்களில் பல்வேறு விதமான பிரச்சனைகள் நம்மளை தாக்கிய வண்ணமாக இருக்குது. ஒவ்வொருத்தருமே யோசிக்கிறோம், எதனால இந்த பிரச்சனைகள் வருது, ஏன் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்குள்ளே நாம் மாட்டிக்கிறோம் அப்படின்றது எல்லோருடைய கேள்வியும் கூட. ஆனால் ஞானியர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம் நாம தான். நம்ம உள்ளத்திலிருந்து நாம் என்னென்ன செயல்பாடுகளை செய்கிறோமோ அத்தனையும் நாம் அறுவடை செய்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த அறுவடைன்றது தான் நாம் அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலை. இந்த ஜென்மத்தில் எல்லாரும் கடவுளை வணங்குறோம், எல்லாரும் எல்லா விதமான நற்செயல்களையும் செய்கிறோன்றதை நாம் எண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த நற்செயல்கள் உண்மையிலேயே நடக்குதா அப்படின்றது நமக்கு ஒரு பெரிய கேள்வியாக தான் நாம் எழுப்பிக்கணும். அதுக்கான பதில், ஞானியை புசிப்பவன் பல கோடி ஜென்மங்களில் செய்த பாவங்கள் நீங்கி அவன் இல்லறம் சிறப்பது மட்டுமல்லாது அவன் ஞானியாவான் என்பது சத்தியம்னு சொல்லிட்டு அகத்திய பெருமானே பாடி வச்சிருக்கிறாரு. அப்போ ஞானியர்களை பூஜை செய்யும்போது இவங்க இந்த குணக்கேடுகள்லேருந்து குணக்கேடுகளை வென்றவங்க, காமத்தை வென்றவங்க, பசியை வென்றவங்க, மரணத்தையே வென்றவங்க, மனிதனால் இதெல்லாம் வெல்ல முடியாத ஒரு நிலை, இதெல்லாம் வென்றவங்க. அப்போ இவங்களுடைய திருவடியை பற்றி நாம் கேட்கும்போது, அடிக்கடி ஒவ்வொரு நாளும் தொட்டு தொட்டு கேட்கும்போது நமக்கு அவர்களுடைய குணம் நம்மளை பற்றி கொள்ளுது. அந்த குணங்கள் தான், அந்த நற்குணங்கள் தான் நம்மளை மாற்றி நல்வழிப்படுத்துது. இதுக்கு நம்முடைய குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகாதேசிக சுவாமிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவரவர் வினை வழி அவரவர் இந்த பூமிக்கு வந்திருக்கிறாங்க, அவர்களுடைய வினை. அப்ப நமக்கு உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா அப்படின்வாங்க. நம்ம உள்ளத்துக்குள்ள என்ன இருக்கோ அதுதான் இன்றைய வாழ்க்கையில, நம்ம நடைமுறை வாழ்க்கையில ஒவ்வொருத்தருமே அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். அது நல்வினையா இருந்தா நல்லதாகவும், தீவினையா இருந்தா கெட்டதாகவும். அப்போ இந்த உள்ளமே பெரும் கோவில்னு சொன்னார் திருமூலர். உள்ளம் பெரும் கோவில், இந்த ஊன் உடம்பு ஆலயம், வல்லற் பிரானார்க்கு இந்த வாயே கோபுரவாசல், தெல்ல தெளிந்தார்க்கு இந்த சீவனே சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காலா மணிவிளக்கு என்றார்.
இந்த உள்ளத்தை பெரிய கோவில்னு சொல்றார். நாம இறைவனை எங்கெங்கேயோ தேடிக்கிட்டு இருக்கிறோம். நிம்மதி வேண்டும் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கும் அங்கும் தேடி அலையிறோம். எதெல்லாம் நமக்கு குறுக்கு வழிகள் இருக்கோ அங்கெல்லாம் போய் பார்க்குறோம். பணம் விரயமாகுது, நேரம் விரயமாகுது, ஏதேதோ நிலையில நாம நம்முடைய நேரங்களை விரயப்படுத்திக்கிட்டு இருக்கோம். தப்பிக்க வழி சொல்ல ஒரு நல்ல குரு வேணும். அப்படிப்பட்ட குரு நம்முடைய ஓங்காரக்குடிலில் தவத்திரு ஆறுமுக அரங்கமாதேசிக சுவாமிகள் கடந்த 48 ஆண்டு காலமாக ஏழை எளிய மக்களுக்கு பசியாற்றி வைத்து அவங்களுடைய தவத்தையும் மேற்கொண்டு வராங்க. அவங்கள பார்க்கறதுக்காக வரக்கூடிய உயிர்களுக்கு உபதேசம் என்ன அப்படின்னா தானம், தவம், இந்த ரெண்டு முக்கிய கருத்தை ஐயா சொல்றாங்க. அப்ப இந்த உள்ளத்தை பெரும் கோவிலாக மாத்துறதுக்கு என்ன வழி அப்படின்னா ஈதல் அப்படின்றாரு. அப்ப ஈதல்னு பார்க்கும்போது ஆசான் திருவள்ளுவரும் சொல்றாரு, ஒவ்வொரு உயிரும் நாம இந்த உயிருக்கு லாபத்தை தேடிக்கொள், ஆன்ம லாபம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப ஆன்ம லாபம் பெறுவதற்கு என்ன வழி? ஈதல், இசைப்பட வாழ்தல், அது வல்லது ஊதியமில்லை உயிருக்குன்னு சொல்றாரு. அப்ப இந்த உயிருக்கு எது ஊதியம் அப்படின்னா ஈதல் அப்படின்னு சொல்லிட்டாரு. கொடுத்தல், பிற உயிர்களுக்கு நன்மையை செய்தல், இதுதான் இந்த உயிருக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு நற்காரியம். அப்ப அடுத்த உயிர்களுக்கு நாம நன்மையை செய்ய செய்ய நம்முடைய உயிர் தானா தலைத்து ஓங்கும்ன்றார். இதுக்கு தான் அவர் சொல்றாரு உள்ளம் பெரும் கோவில்ன்றாரு. இப்ப இந்த உள்ளத்தை நாம கோவிலா மாத்தணும். எப்படி மாத்துறது? இப்ப நாம வெறுமனே வாழ்றோம். நம்மளை பார்க்குறவங்கெல்லாம் நம்ம எந்த துறையை சார்ந்து இருக்கிறோம், எப்படி நம்முடைய பழக்க வழக்கங்கள், இதை வச்சு நமக்கு ஒரு அடையாளம் கிடைக்குது. உதாரணத்துக்கு ஓங்காரக்குடிலில் எடுத்துக்கிட்டா இங்க பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே நற்செயல்கள். சாப்பாடு கொடுக்குறாங்க, பசித்த ஏழைகளுக்கு உணவு கொடுக்குறாங்க. அந்த உணவை உட்கொள்ளக்கூடிய உயிர்கள் வாழ்த்துது. இது ஒரு வகையில் ஐயோ அங்கே போனனே, பசிக்கு அங்கே போனால் சாப்பாடு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இந்த உடம்புடைய அடையாளத்தை மாற்ற மாற்ற இந்த உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய உயிருடைய அடையாளம் மாறும். இது பல ஜென்ம பழக்கத்தால் வந்தது. அப்படி வரும்போது உடன் உடன் வரும், வந்தாக்கால் உயர்ந்த ஞானத்தை அல்லது உயர்ந்த நம்முடைய செயல்பாடுகளை கெடுத்து விடும்ன்றாரு. அப்போ இது எதனால வந்துச்சு? மூன்று மல குற்றங்களால், மும்மல குற்றங்களால இது ஆனது. ஆணவம், கன்மம், மாயை. இதுதான் திருமூலர் சொல்றாரு, இந்த உள்ளம் பெரும் கோவில். அப்ப இந்த உள்ளத்தை கோயிலா மாத்துறதுக்கு நாம சொன்னோம் ஓங்காரக்குடிலில் இந்த செயல்பாடுகளை செய்து காட்டுறாங்க. இங்க என்ன செய்யறாங்க? வரக்கூடிய உயிருக்கு பசியாற்றி வைக்கிறாங்க. அப்ப உயிரினங்கள் சொல்றாரு, ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போது அதன் உள்ளிருந்து வாழ்த்துவது உன் அருள் அன்றோ. இறைவன் உள்ளுக்கு இருக்கார். நம்முடைய உயிர்ன்றது இறைவன், இறையருள் தான் நம்முடைய ஆன்மா. அப்ப இந்த உயிர் ஆக்கம் பெறுது. இதை திருமூலர் என்ன சொல்றாரு? உள்ளம் பெரும் கோவில், இந்த ஊன் உடம்பு ஆ லயம் அப்படின்றாரு. இப்ப இந்த ஆன்மா லயப்படணும். நாம ஒருத்தருக்கு ஒரு நல்லதை செய்யும் போது சந்தோஷப்படுறோம், ஆன்மா லயப்படுது.
ஒருத்தருக்கு ஒரு தீங்கை செய்யும் போது ஆன்மா நமக்கு, மற்றவங்களுக்கு தெரிய வேண்டாம், நமக்கே தெரியும். நான் இன்னைக்கு இவங்களை இப்படி பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படின்றது நமக்கே தெரியும். இறைவன் முன்னுக்கு போய் நாம் பூஜையில் உட்கார்ந்தா கூட நம்மக்கிட்ட அது சொல்லுது, ஐயோ இந்த பாவத்தை பண்ணிட்டு வந்துட்டோமே, நமக்கே தெரியும். அப்போ லயப்பட வேண்டிய ஆன்மாவை அந்த ஆன்மா மிரளக்கூடிய அளவுக்கு இந்த உடம்பு செய்யக்கூடிய காரியத்தால் உயிர் கேட்குது. புண்ணியத்தை செய், இந்த புண்ணியத்தை செய்ய செய்ய இந்த உயிர் ஆக்கம் பெறும்பா. உயிர் ஆக்கம் பெற்றுச்சுன்னா இந்த உடல் எல்லா செயல்பாடுகளையும் செய்யலாம். உயிர் ஆக்கத்தை இழந்துருச்சுன்னா உடம்பு இருந்தும் பயன் இல்லை. அப்போ இந்த உயிருக்கு ஆன்ம லாபம் தேடிக்கொள்றதுக்கு தான் இந்த மானிட பிறப்பே வந்து மோட்ச லாபம் அடைவதற்கு தான். நம்ம ஆன்மாவை வந்து வெற்றி பெற செய்யறதுக்கு தான். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்றாங்களே, அது போல நம்முடைய ஆன்மாவை காப்பாற்றி கொள்வதற்கு நமக்கு இடம் இல்லை, யாரும் சொல்லி கொடுக்கறதும் இல்லை. எங்கே போனாலும் ஒரு மாயையான ஒரு நிலை தான் இருக்குது. அதை பார்த்துட்டு அப்படியே இருந்துட்டு போயிடுறோம். ஆனால் ஓங்காரக்குடிலில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உயிருக்கு ஆக்கம் தேடிக்கொள்வதற்காக ஏழை எளிய மக்களுக்கு பசியாற்றி வைக்கிறாங்க. அந்த உயிர்கள் உண்ட பிறகு மகராசன் நல்லா இருக்கணும்னு சொல்லுது. அந்த துன்பம் நீங்கும் போது அவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குது. இதுதான் உள்ளம் பெரும் கோவில். இந்த ஊன் உடம்பு ஆலயம் அப்படின்றாரு. ஆன்மா லயப்படுது. அந்த உயிர்கள் சாப்பிட சாப்பிட ஆன்மா லயப்படுது. அதைத்தான் நம்ம ஓங்காரக்குடிலில் பார்க்குறோம். ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 1,00,000 பேருக்கு சாப்பாடு இலவசமாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாராலையும் செய்ய முடியாது. இதை இந்த கலியுகத்தை காக்க வந்த பரம்பொருளாக விட்டு இருக்கக்கூடிய ஆசான் முருகப்பெருமானுடைய திரு அவதாரம் ஆசான் ஆறுமுக அரங்கமாதேசிக சுவாமிகள் இந்த காலத்தில் இந்த கலியுக மக்களை காக்க வேண்டி இந்த ஓங்காரக்குடிலுக்கு வந்தாலுமே நம்முடைய பாவங்கள் நீங்கும். எப்படி நீங்குதுன்னா, இங்கே செய்யக்கூடியதெல்லாம் உயிருக்கு ஆக்கம் தேடக்கூடிய புண்ணிய காரியங்கள். சாப்பாடு கொடுக்குறாங்க, பூஜை வழிமுறைகளை சொல்லி கொடுக்குறாங்க. இங்கே உங்களுக்கு வந்து ஆசானை வந்து பார்த்தாலுமே இந்த துன்பங்கள் எல்லாம் நீங்கும்ன்றாங்க. இப்படித்தான் நாங்களும் பல வருட காலமாக ஆசானை வந்து பார்த்து பார்த்து தரிசனம் செய்து அவங்கக்கிட்ட ஆசி கேட்டு கேட்டு எங்களுடைய வாழ்க்கையில் நமக்கு வந்து கோபதாபங்கள் இருக்கும், நமக்கு துன்பங்கள் இருக்கும், போட்டி பொறாமை வஞ்சனை சூதுவாது அனைத்தும் இருந்த ஒரு குப்பைகள் தான். எப்போ வந்து குருநாதரை சந்திச்சோமோ, குருநாதரை வந்து சந்தித்த பிறகு ஒவ்வொரு முறையும் ஆசான் ஒவ்வொரு உபதேசங்கள் பண்ணுறாங்க, ஒவ்வொரு முறையும் அன்பர்கள் வாயிலாக சொல்கிறாங்க.
தேவர்கள் எல்லாம் போற்றும் ஞான குருவே தேசிகா, துறையூர் ஞானியே தவராஜ யோகியே. தேவர்கள் எல்லாம் போற்றும் ஞான குருவே தேசிகா, துறையூர் ஞானியே தவராஜ யோகியே.